இப்ப உலகம் முழுக்க ஒரு பதற்றம்தான். ஈரான் சும்மா இருக்கேல, அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கினாம். உலகத்துக்கு கிலியூட்டும் ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் வெளியாகி இருக்கு. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றா, ஈரான் நினைச்சா வெறும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ள, அதாவது ஒரே ஒரு நாளைக்குள்ள இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவக்கூடிய சக்தி அவங்களிட்ட இருக்காம். யோசிச்சு பாருங்கோ, இரண்டாயிரம் ஏவுகணைகள். இது சும்மா சாதாரண விடயம் இல்ல. உலகத்துல எந்த ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாலும் இவ்வளவு ஏவுகணைகளை ஒரே நேரத்துல சமாளிக்க இயலாது. ஈரான் இந்த ஏவுகணைகளை இஸ்ரேல் மீதும் மத்திய கிழக்குல இருக்கிற அமெரிக்க ராணுவ தளங்கள் மீதும் வீசினா அது ஏற்படுத்துற அழிவு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாததா இருக்கும். குறிப்பா அமெரிக்கா நம்பி இருக்கிற அயன் டோம் ஆகட்டும் அல்லது டேவிட்ஸ் ஸ்லிங் ஆகட்டும், இந்த இரண்டாயிரம் ஏவுகணை மழைய தாங்குமா என்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். சரி, இது சும்மா ஒரு மிரட்டலா அல்லது நிஜமாவே ஈரான் கிட்ட இவ்வளவு பலம் இருக்கா? பதில் ஓம் என்றுதான் வருது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் தயார் நிலையில இருக்கிறதா சொல்லப்படுது. மத்திய கிழக்கிலேயே ஆக கூடுதலான ஏவுகணை தொகுப்ப வைத்திருக்கிறது ஈரான் தான். பூமிக்கு அடியில இருந்து வெளியில தெரியாமலே ஏவுகணைகளை வீசுற தொழில்நுட்பம் இவங்களிட்ட இருக்கு. இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா நகரங்களை துல்லியமா தாக்கக்கூடிய வல்லமை இதுக்கு இருக்கு. இப்போ அமெரிக்கா ஏன் பதறுது என்றா, முதலாவது அடிவிழ போறது இந்த தளங்களுக்குத்தான். அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தியாலம் உலக அரசியல்ல மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. மூன்றாம் உலகப்போர் வெடிக்குமா? உலகமே மூச்ச பிடிச்சு கொண்டு பார்த்துட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க நேயர்களே? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.